அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 402வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் அதே நேரத்தில் லெபனானிய பகுதிகளிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் இந்த வீடியோவினூடாக நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய வீடியோ ரொம்ப பெரிதாக இருக்க போவதில்லை, கொஞ்சம் ஓரளவு ரொம்ப சிறிய வீடியோவாகத்தான் இருக்க போகிறது. இரண்டு காரணங்கள். ஒன்று, வெளியூர் பயணத்தில் இருக்கிறது. இரண்டாவது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால, ஃபீவராக இருக்கிறதுனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். காரணம் என்னென்னா, 402 நாட்களில் எந்த தடைகள் வந்தாலும் என்ன நிலைகள் வந்தாலும் இந்த வீடியோவை நம்ம நிறுத்தலை. காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை தொடர்ந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறோம் என்கிற வகையில் இன்றைக்கும் இது நிறுத்தப்பட்டு விடக்கூடாது என்கிற காரணத்தினால உண்மையில் தர்றதுக்குரிய சூழல் இல்லாவிட்டாலும், அதற்குரிய உடல் நிலை இல்லாவிட்டாலும் எப்படியாவது இதை உங்களுக்கு தரணும், எப்படியாவது இதை உங்களுக்கு தரணும் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு 402வது நாளாக காசாவிலும் மற்ற பகுதிகளிலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை பொறுத்தவரையில ஜபாலியா பகுதிகளில் உச்சகட்டமான தாக்குதல்களை இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரைக்கும் 42 பேர் ஜபாலியா பகுதிகளிலும் 34 பேர் நுசைராத் அகதிகள் முகாம் பகுதிகளிலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் காசாவினுடைய அல் அஹ்லி என்கிற மருத்துவமனை அருகே இஸ்ரேலுடைய விமான தாக்குதல்கள் உச்சகட்டமாக நடந்திருக்கிறது. இப்படி இன்றைக்கும் கிட்டத்தட்ட 60க்கு உட்பட்ட சகோதரர்கள் காசா பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த நிலைகளில் ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, இன்றைக்கு காசாவுக்குள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்திய தாக்குதல்கள்ல ஒரே நேரத்தில் 17 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை பொறுத்தவரையில தற்போதைய அவர்களுடைய தாக்குதல்கள் எல்லாமே கன்னிவெடி தாக்குதல்களாக, ஒளிந்து நின்று ஹிட் அண்ட் ரன் தாக்குதல்களாக இருப்பதை நம்ம அவதானிக்க முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 17 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் உச்சகட்ட பலவீனத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு ஆண்டை தாண்டிட்டாங்க, 400 நாட்களை தாண்டிட்டாங்க. 400 நாட்களை தாண்டியும் அவர்களால் தங்களுடைய படையினருடைய இறப்பை தடுக்க முடியவில்லை. 17 பேர் கொல்லப்படுவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு ஆண்டுகளை தாண்டியும் இஸ்ரேலிய படைகளை கொன்று குவிக்கிற வல்லமை பெற்றிருக்கிறார்கள் என்பது இங்கே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக மாறி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்துல தான் இன்றைக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய படைப்பிரிவினரும் இஸ்ரேலை நோக்கி 5 கட்டமாக ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த தாக்குதல்கள் தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது, அவர்களுக்கான பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எது எப்படி போனாலும் பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது. அது எந்த அளவு தூரம் பாதிப்பு என்பதை அவர்கள் எங்கும் வெளிப்படுத்தவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் காசாவினுடைய வார் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய அதாவது காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை மீட்டு தருமாறு அவர்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். இந்த பணைய கைதிகள் மீட்கப்படவும் இல்லை, காசாவினுடைய வார் முடிவுக்கு வரவும் இல்லை. தொடர்ந்து 400 நாட்களை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது என்கிற போது அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது மட்டுமல்லாமல் தற்போது நமக்கு தெரியும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த வாரை இவ்வளவு தூரம் நடத்துறதுக்கான காரணமாகவே இருக்கிற காரணங்கள்ல மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் எல்லாம் தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் நடக்கிறதுனால யுத்தம் முடிகிற வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க கூடாது என்கிற வகையில தள்ளி வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தள்ளி வைக்கப்பட்டிருந்த ஊழல் விசாரணைகள் எல்லாம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. எனவே அவருடைய ஊழல் விசாரணைகள் விசாரணைக்கு மீண்டும் அந்த வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்படுகிற போது அது மிகப்பெரிய பின்னடைவை அவருக்கு உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய நாட்டுக்குள் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு 17 ராக்கெட் தாக்குதல்களை யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறது. குறிப்பாக டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தின் மீதே அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 2020 கிலோமீட்டர்களை தாண்டி யமன்ல இருந்து இஸ்ரேல் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேல்ல, அதாவது அமெரிக்க பிரித்தானிய கூட்டுப்படைகளும் யமன் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய நிலைகள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் உச்சகட்டமான தாக்குதல்களை நடத்துவதற்கான பலத்தையும் வளத்தையும் இன்னும் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாம் அறிய முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு லெபனான்ல அதே போன்று காசாவுலையும் அமைதி திரும்ப வேண்டும், உடனடியாக மாற்றங்கள் வர வேண்டும் என்கிற அடிப்படையில் அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டை நடத்துவதற்கு ரியாத் தயாராகி வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. தனியாகவும் இது சம்பந்தமாக நான் பேச வேண்டி இருக்கிறது. காரணம் என்னன்னா, ரியாத் நடத்துகிற மிக முக்கியமான ஒரு மாநாடாக இருக்கிறது. சவுதி அரேபியா நடத்தக்கூடிய ஒரு மாநாடு. இந்த மாநாடு காசாவிலும் லெபனானிலும் யுத்த நிறுத்தத்தை கோருகிற ஒரு மாநாடாக இருக்கிறது. இந்த மாநாடு நடத்தப்படுகிற போது கண்டிப்பாக சில நேரங்களில் ஒரு பாரிய அழுத்தம் ஏற்படலாம். அதிலும் இத்தனை நாட்களாக இப்படி ஒரு மாநாட்டை நடத்தாத கிரவுன் பிரின்ஸாக இருக்கிற முகமது பின் சல்மான் அவர்கள் திடீரென்று இந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஒரு அடிப்படை இருக்கலாம். காரணம் என்னன்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி வந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பா ஜோ பைடனா என்று பார்க்கும்போது சவுதி அரேபியாவோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர் டொனால்ட் ட்ரம்ப் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது ஆட்சி காலத்தில் அவர் பதவியேற்றதற்கு பிறகு, முதல் முறையாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு அவர் முதல் தடவையாக ஒரு வெளிநாட்டு பிரயாணம் என்று மேற்கொண்டது சவுதி அரேபியாவுக்கு தான். எனவே சவுதி அரேபியாவுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, அவர்களுடனான ஒரு நட்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் கூட டொனால்ட் ட்ரம்ப்புடைய வருகையை தொடர்ந்து இந்த அறிவித்தலை தற்போது ரியாத் சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கிறது. பெரும்பாலும் இதிலே சில மாற்றங்கள் லெபனான் காசா விஷயத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அது பெரிய தலைவலியாக அவர்களுக்கே மாறி இருக்கிறது என்கிற நிலையில என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அந்த மாநாடுகள் தொடர்பான மேலதிக தகவல்களையும் உங்களோடு நாம் எதிர்காலத்திலே அடுத்தடுத்த நாட்களில் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் மீது 5 கட்டமான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிராமத்தையும் இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலால் ஆக்கிரமிக்க முடியவில்லை. லெபனான் பகுதிகளில் உச்சகட்ட பதிலடி தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள். அந்த நேரத்தில் ஹெஸ்புல்லாக்களோடு ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு தயார் என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆனால் இந்த சமாதான உடன்படிக்கை எப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்கிற விதமான எந்த முழுமையான விவரங்களும் தங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லி இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஹிஸ்புல்லாக்களுக்கு தேவைப்பட்டது என்னன்னு சொன்னா ஒரு உச்சகட்ட யுத்தம் நடக்க வேண்டும், அதிலே சமாதான உடன்படிக்கை ஒன்று ஏற்பட வேண்டும். அந்த சமாதான உடன்படிக்கையின் ஊடாக லெபனானில் இருந்து கடந்த காலங்களில் எந்த பகுதிகளை எல்லாம் இழந்தாங்களோ அந்த பகுதிகளை இஸ்ரேலிடமிருந்து பிடித்து கொள்வதுதான் லெபனானுக்குரிய தேவையாக, ஹிஸ்புல்லாக்களுடைய தேவையாக இருந்தது. இந்த ஒப்பந்தத்தினூடாக அவைகளை அவர்கள் வென்றெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை. என்ன நடக்கிறது என்பதை நாம் அடுத்தடுத்த கட்டங்களில் தான் பார்க்க வேண்டும் என்கிற நிலையில இதுவரைக்கும் அவர்கள் நடத்திய தாக்குதல்களால் எந்த ஒரு பகுதியிலையும் அவர்களால் எந்த ஒரு லெபனானிய கிராமத்தையும் இதுவரைக்கும் கைப்பற்ற முடியவில்லை என்கிற நிலையில இன்றைக்கு 75க்கு மேற்பட்ட பாரிய ராக்கெட் தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறது லெபனானுடைய படைப்பிரிவுகள், லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவுகள். அதே நேரத்தில் 50க்கு மேற்பட்ட தாக்குதல்களை தனியாக மேற்கு கலீலி பகுதிகளிலையும் நடத்தியிருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் 125க்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இது தவிர இன்றைக்கு நிறைய செய்திகள் வெளியாகி இருந்தாலும் அந்த செய்திகளை இன்றைக்கு முழுமையாக உங்களிடத்தில் கொண்டு வர முடியாத ஒரு நிலை இருக்கிற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் வழமை போன்று நம்முடைய செய்திகள் முழுமையாகவும் வருகிற அத்தனை செய்திகளும் மொத்தமாகவும் வழமை போன்று துல்லியமானதாகவும் உங்களுக்கு வழங்கப்படும் என்கிற அறிவித்தலையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை போராட்டத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன வெற்றிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று அமைதியானவர்களாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிற அதே நேரம் குனூத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளும் ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள்.
எனக்காகவும் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.